அனைவருக்கும் வணக்கம். TNPSC குரூப் ஒன்னுக்கு Current Affairs எத்தனை மாசம் படிக்க? ஸோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, group one, group two, group ஃபோர்ல அதிக வெயிட்டேஜ் Current Affairs-க்கு எந்த எக்ஸாம்ல கேட்பாங்கன்னா குரூப் ஒன்ல தான் கேட்பாங்க. குரூப் ஒன்ல நூத்தி எழுபத்தஞ்சு ஜிஎஸ் இருக்கு, இருபத்தஞ்சு மேக்ஸ் இருக்கு. மொத்தம் இருபது கொஸ்டின் கூட கேட்க வாய்ப்பு இருக்கு. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு வருஷம் Current Affairs நீங்க படிச்சே ஆகணும். இந்த ஒரு வருஷத்தை எப்படி படிக்கலாம் அப்படின்னு கேட்டா, நீங்க குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பதினோரு மாசம்னு நான் சொல்றேன். ஜூலைல தான் வந்து எக்ஸாம் இருக்கு, ஜூலை பதிமூணு. சோ அப்ப ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில இருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆல்மோஸ்ட் நெக் டு நெக் படிங்க எல்லாத்தையுமே. அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு மாசம் ஆகஸ்ட், ஏன்னா ஜூன் ஜூலைல எக்ஸாம்ல. சோ அப்ப அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், இந்த மூணு மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஷாலோவா. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர்ல பாதியில இருந்து அக்டோபர் பதினஞ்சுல இருந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் கொஞ்சம் டீப்பா படிங்க. ஆனா கண்டிப்பாக ஜனவரி டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நெக் டு நெக் நல்லா ஃபுல் டீப்பா படிச்சுதான் ஆகணும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Current Affairs அப்டேட்டுக்கு எந்த சோர்ஸ் எல்லாமே நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாம்.